இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம இலக்கியாவோட சூழ்ச்சினால கையும் காலமாக இந்த எஸ்எஸ்கேவோட சதி திட்டம் எல்லாமே வந்துட்டு ஒளிய போகுதுங்க. ஏன்னா நம்ம ரேவதி வந்துட்டு யார் என்னன்னு தெரியாமல் இந்த ஒரு ஆஃபீஸ்க்கு வர வச்சுருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி ஃபயர் நடந்த போது இந்த ஆஃபீஸில் இருந்தவங்களாம் வந்துட்டு கண்டிப்பாக வெளியே இருக்கிற ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்ம எஸ்எஸ்கே வந்துட்டு அதிபுத்திசாலியமாக நினச்சி இந்த ரேவதி வந்துட்டு வர சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ரேவதி தான் வரப்போகிறது அப்படின்னு கொஞ்சம் கூட வந்துட்டு எதிர்பார்க்கலைங்க. அதே சமயம் கூடவே நம்ம இலக்கியா வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம எஸ்எஸ்கேக்கு வந்த ஃபோன் வந்துட்டு அப்படிங்க. ஏன்னா நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு இந்த தக்ஷாசினி சொல்லிட்டு இருக்காங்க. அன்றைக்கி நம்மளுக்கு ஆஃபீஸில் துரோகம் பண்ணவங்களாம் இன்றைக்கி கண்டிப்பாக விட போகிறதில்ல. நம்ம ஆஃபீஸில் இருந்துக்கிட்டு நம்மளுக்கே துரோகம் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நான் வந்துடுவேன், அவளை கையங்காலமாக பிடிச்சி வை, நான் வந்து அவளை கவனிச்சுக்கிறேன்னு நம்ம தக்ஷாசினி அவ்வளோ உரிமையோடு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்களா, இந்த தக்ஷாசினி வந்தால் எல்லா ஒரு உண்மையுமே வந்துட்டு வளரிவாரோ அப்படின்னு ஒரு பயத்தில் இந்த எஸ்எஸ்கே நீ ஒழுங்கு மரியாதையோடு போயிடு, என் ஒய்ஃப் வராங்க, அவள் வந்தால் வந்துட்டு இங்கே என்ன நடக்கும்னே தெரியாதுன்னு ரொம்பவே பதட்டமாக வந்துட்டு ஒரு பதிலை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதாங்க நம்ம இலக்கியம் வந்துட்டு போட்டு வச்ச சதி திட்டத்தை உடைக்க போகிறாங்க. வரட்டும் உங்கள் தக்ஷாசினி மேடம் வரட்டும், இவங்க யாருன்னு எல்லா உண்மையுமே நீயே சொல்கிற இல்லை நான் சொல்லிட்டா அப்படின்னு நம்ம எஸ்எஸ்கேவை மிரட்ட போகிறாங்க. ஆனால் இப்போ எஸ்எஸ்கே கிட்டேருந்து அடுத்தபடி என்ன கேட்க போகிறாங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு போகணும்னா நீ வந்துட்டு அவங்க கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு தான் அந்த தக்ஷாசினி கிட்ட பணம் இருக்குன்னு ஏமாற்றிட்டு போனேன். இப்போ இந்த ஒரு பணத்தில் பாதி வந்துட்டு இவங்களுக்கு வரணும், இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு மொத்த உண்மையுமே நான் தக்ஷாசினி கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்ட போகிறாங்க. இப்போ அடுத்தபடியே நம்ம எஸ்எஸ்கே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தாங்க பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம இலக்கியா சொன்ன மாதிரி அவங்களுடைய சொத்து பத்தில் பாதி வந்துட்டு எழுதி இந்த தக்ஷாசினிலேருந்து தெரியாமல் நம்ம ரேவதி அம்மாவுக்கு கொடுக்க போகிறாங்களா, இல்லை வந்துட்டு வரட்டும் பிரச்சனை இல்லை, தக்ஷாசினிக்கு சொன்னாலும் எனக்கு பயம் இல்லை அப்படின்னு நம்ம எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு இந்த ரேவதியை வந்துட்டு வெயிட் பண்ண வைக்க போகிறாங்களான்னு பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.